நாடகம் நடத்துவதே ஓபிஎஸ் தான். அவன் ஒரு நாடக கூத்தாடின்னு தான். அதனால தினகரன் வெற்றி பெறப்போகிறார் என்ற செய்தி வந்த உடனே தேர்தலையே ரத்து செய்தார். ஓபிஎஸ் வித்துட்டு போயிடுவான், பகல்லே வித்துருவான், நல்ல விலைக்கு கேட்டால் வித்துருவான். இவ்வளவு பச்சை துரோகம் பண்ணி அந்த பாவியை நம்பி கொடுக்க முடியுமா? டிடிவி தினகரன் என்கிற ஆகாயத்தை அழுக்காக்குகிற அற்பத்தனமான முயற்சி. அப்படின்னா இணைக்க வேண்டிய தேவையே இல்லை, அந்த முயற்சியில் நாங்கள் யாரும் இறங்கவில்லை அப்படின்னு அவர் சொல்ல வேண்டியது தானே. அவர் தானே நிபந்தனை இல்லாத பேச்சுவார்த்தைக்கு ஒப்புக்கொள்கிறேன்னு விமான நிலையத்தில் பேட்டி கொடுத்துட்டு பிறகு திருப்பி வந்து நிபந்தனைகளை விதிக்கிறார். நாடகம் நடத்துவதே ஓபிஎஸ் தான். அவன் ஒரு நாடக கூத்தாடின்னு தான். ரெண்டு அணி கிடையாது தம்பி. ஒரு 11 பேர் துரோகம் பண்ணிட்டு போயிருக்காங்க ஓபிஎஸ் தலைமையில். அதில் ஓபிஎஸ்ஸை தவிர வேற எல்லாரும் இங்கே வந்துடுவாங்க. அதுக்கு தேவையில்லையே, நாங்கள் ஒன்றா தான் இருக்கோம். யார்கிட்ட சொன்னார்? எந்த தகவலின் அடிப்படையில் எப்படி நீங்கள் சொல்கிறீங்கன்னு எனக்கு தெரியலையே. பொய்யானது தான். சமய சார்பற்ற சமூக நல்லிணக்கத்தை விரும்புகிற இந்த தேசத்தினுடைய ஒற்றுமையை பாதுகாக்கிற ஒரு பர்சனாலிட்டி யாருன்னு தெரியலையே. யார் இப்போ போட்டிக்கு வந்தால் தானே நமக்கு தெரியும். அதுக்கான தேவை வரலையே. மறைமுக பேச்சுவார்த்தைன்னு முதல்ல அவங்க கேண்டிடேட் இன்னும் அறிவிக்கலை. அவங்க ஆதரவு கேட்பாங்க, கொடுப்போமா இல்லையாங்கிறது இனிமேல் போக போகத்தான் தெரியும். கட்சியில் முறையாக ஜனநாயக முறைப்படி தேர்ந்தெடுக்கப்பட்ட பொதுக்குழு உறுப்பினர்களும் மாவட்ட செயலாளர்களும் எங்கள் பக்கம் இருக்கும் பொழுது அப்படி ஒரு முயற்சியில் ஏன் தினகரன் இறங்க வேண்டும்? கொடுப்பதற்கு முயற்சித்தார் என்று ஒருவனை வழக்கு போட்டு 37 மணி நேரம் விசாரித்து கைது செய்திருக்கிற இவர்கள் யார்? ரிசீவர். வாங்க முயற்சித்தவனை அடையாளம் காட்டியிருக்கிறார்களா? இது திட்டமிட்டு போடப்பட்ட பொய் வழக்கு. டிடிவி தினகரன் என்கிற ஆகாயத்தை அழுக்காக்குகிற அற்பத்தனமான முயற்சி. அண்டங்காக்கைகள் ஆகாயத்தை அழுக்காக்க முடியாது. இந்த கட்சி காப்பாற்றப்பட வேண்டும்.
அவரால தான் காப்பாற்றப்பட முடியும்.
ஆமாம், அவரால் தான் முடியும், வேற யாரால முடியும்? ஓபிஎஸ் வித்துட்டு போயிடுவான், பகல்லே வித்துருவான், நல்ல விலைக்கு கேட்டால் வித்துருவான். இவ்வளவு பச்சை துரோகம் பண்ணி அந்த பாவியை நம்பி கொடுக்க முடியுமா?
இந்த கட்சி காப்பாற்றப்பட வேண்டும். அதற்கு ஒரு சரியான தலைவன் வேண்டும். சின்னம்மா அவர்கள் இருந்தார்கள், அவர்கள் சிறையாகி விட்டார்கள். அந்த இடத்தை இட்டு நிரப்புவதற்கு காலத்தின் கருவறையிலிருந்து வந்திருக்கிறார் டிடிவி தினகரன். எல்லா திசைகளும் அவருடைய பேரை திரும்ப திரும்ப உச்சரிக்கிற நாள் வரும். அவர்தான் இந்த கட்சிக்கு தலைவர். கேள்வியே தவறா இருக்கே. நான் தானே இப்போ போனேன் உசிலம்பட்டியில் ஆர்ப்பாட்டம், பட்ட பகல்ல வேகாத வெயிலில் சூரியன் சுட்டரிக்கிற உச்சி பொழுதில் ஆர்ப்பாட்டம். மேலூர் நகரம் இதுவரைக்கும் இப்படி ஒரு கூட்டத்தை பார்த்ததில்லைன்னு எல்லோரும் சொல்றாங்க. லஞ்சம் கொடுத்ததுன்னு யார் சொன்னா?
அப்படி என்ன சார்?
தேர்தல் ஆணையம் சொல்லுகிறது. தேர்தல் ஆணையம் சுதந்திரமாக இயங்கல்ல. நான் கேட்கிற 18 7 வட்டங்கள் அடங்கிய ஆர்கே நகர் தொகுதியில எல்லா வீதிகளிலும் சிசிடிவி கேமராக்கள், 18 பெட்டாலியன் மிலிட்ரி. ஸ்டாலின் புகார் கொடுத்து ரிட்டர்னிங் ஆபீசரை மாத்திட்டாங்க. அதற்கு பிறகு அவருக்கு துணையாக 6 ஆபீசர். இதுவும் போதாதென்று தமிழ்நாடு தேர்தல் ஆணையாளர் ராஜேஷ் லக்கானி IASக்கு ஈடாக ஒருவருக்கு அதிகாரம் கொடுத்து டெல்லியிலிருந்து ஒருவர் வருகிறார், பத்ரா IAS. அதற்கு பிறகு தேர்தலில் பணம் கொடுக்க முயற்சித்தான்னா தேர்தல் ஆணையத்தினுடைய கையாலாகாத்தனம் அல்லவா இது? பொறுப்பிலிருந்து விலகிறேன்னு சொல்லல, ஆட்சியும் கட்சியும் காப்பாற்றப்படுவதற்கு நான் விலகி இருப்பதுதான் நல்லதென்றால் நான் விலகி இருக்கிறேன்னு சொல்லியிருக்கார். அது அவருடைய பெருந்தன்மையை, அவருடைய நயத்தக்க நாகரிகத்தை, அவருடைய உயர்ந்த மாண்பை, அவருடைய உன்னதமான தலைவர் என்பதற்கு இது ஒன்றே சாட்சி. கை காட்டுறது இல்லைங்க, நான் வர்றது வரைக்கும் அந்த இடத்துல உட்கார்ந்துக்கன்னு சொன்னாங்க. அவன் ஒரு ஆசாட பூபதி, ஒரு அம்பல குடுக்கை, ஒரு ஆட்காட்டின்னு அம்மாவுக்கு தெரியலை. கயவர்களும் மனிதர்களும் ஒன்று மாதிரி தான் இருப்பான். நன்று ஆற்றலுள்ளும் தவறுண்டு, அவரவர் பண்பறிந்து ஆற்றாக்கடை. ஒரு அயோக்கிய பயலை, முறைகேடை முறையாக செய்கிறவனை, அநியாயங்கள் செய்வதற்கு கூச்சப்படாதவனை, கோவில் பூசாரியை கூட கொலை செய்வதற்கு துணை நின்றவனை அம்மா அந்த இடத்துல உட்கார வச்சாங்கன்னா அதுவும் தவறு தான்.